புராட்டஸ்டன்ட் கிறிஸ்தவ சபை உருவான 16ஆம் நூற்றாண்டிலிருந்து 18ஆம் நூற்றாண்டு வரை திருச்சபையின் பாடல்கள் அனைத்தும் ஸ்டர்ன்ஹோல்ட் ஹப்கின்ஸ் சால்டர் என்ற சங்கீதங்களின் அமைப்பில் பாடப்பட்டன. இப்பாடல்கள் கரடுமுரடான அமைப்பாக இருந்ததால் அவற்றை பாடுவது கடினமாக இருந்தது. எனவே சங்கீதங்களை நவீன முறையில் மாற்றியமைத்து எளிதில் பாடும்படி அமைக்க 1696ஆம் ஆண்டு இங்கிலாந்தின் அரசவை கவிஞர்களான நாகும் டேட்டும் நிக்கோலஸ் பிராடியும் முயற்சி எடுத்தனர். கடும் எதிர்ப்புகள் மத்தியில் வில்லியம் அரசனின் ஆதரவுடன் இப்புதிய அமைப்பு சங்கீதங்கள் இங்கிலாந்து திருச்சபையில் உபயோகப்படுத்தப்பட்டன. இதைத் தொடர்ந்து 1700ஆம் ஆண்டு சங்கீதங்களின் மற்றொரு துணைத் தொகுப்பையும் வெளியிட்டனர். இத்தொகுப்பில் சங்கீதங்களைத் தவிர 16 பாடல்களையும் அறிமுகம் செய்தனர். இவற்றில் இப்பாடலும் ஒன்று. தேவ தூதர்கள் மேய்ப்பர்களுக்கு இயேசு பிறந்த நற்செய்தியை அறிவிக்கும் சம்பவத்தை எளிய நடையில் கிறிஸ்துமஸ் கீதமாக இப்பாடலில் எழுதினார்கள். மற்ற பாடல்கள் அனைத்தும் காலத்தினால் அழிக்கப்பட்டு போயினும் இந்த கிறிஸ்துமஸ் பாடல் பல நூற்றாண்டுகளாக கிறிஸ்து பிறந்த திருநாள் தரும் மகிழ்ச்சியை சுட்டிக்காட்டும் பாடலாக விளங்குகிறது. நாகும் டேட் 1652ஆம் ஆண்டு அயர்லாந்தைச் சேர்ந்த டப்ளினில் வாழ்ந்த போதகரின் மகனாகப் பிறந்தார். லண்டனின் திருத்துவ இசைக் கல்லூரியில் படித்துத் தேறினார். 1690ஆம் ஆண்டு இங்கிலாந்து தேசப்புலவர் என்ற சிறப்பு பட்டமும் பெற்றார். ஆனால் அவரது குடிப்பழக்கமும் ஊதாரித்தனமான செயல்களும் அவரது வாழ்வை கெடுத்தன. இறுதியில் 1715ஆம் ஆண்டு லண்டனில் ஒரு அகதி இல்லத்தில் பரிதாபமாக மரித்தார். அவருடைய உற்ற நண்பரான நிக்கோலஸ் பிராடியோ தன் வாழ்நாள் முழுவதும் போதகராக ஆண்டவருக்கு சேவை செய்தார். பாடலுக்கு புகழ்பெற்ற ஜார்ஜ் ஃப்ரீடரிக் ஹேண்டல் அமைத்த ராகத்தை கிறிஸ்துமஸ் என்ற தலைப்பில் இணைத்தனர்.
rakalam bethlehem மேய்ப்பர்கள் தம் மந்தை காத்தனர். கர்த்தாவின் தூதன் இறங்க விண்ஜோதி கண்டனர். rakalam bethlehem மேய்ப்பர்கள் தம் மந்தை காத்தனர். கர்த்தாவின் தூதன் இறங்க விண்ஜோதி கண்டனர்.